மறைந்த மக்கள் தலைவர் ப கண்ணன் மகன் விக்னேஷ் கண்ணன் தனது ஆதரவாளர்களுடன் ஊர்வலமாக செட்டி தெருவில் உள்ள காங்கிரஸ் கட்சி அலுவலகத்திற்கு முப்பது தொகுதியைச் சேர்ந்த தொண்டர் படைகளுடன் வந்தார். அவருக்கு காங்கிரஸ் கட்சி தலைவரும் புதுச்சேரி தொகுதி காங்கிரஸ் கட்சி வேட்பாளருமான வைத்திலிங்கம் சால்வை அணிவித்து வரவேற்றார். அதைத் தொடர்ந்து முன்னாள் முதல்வர் நாராயணசாமி, சட்டமன்ற கட்சி தலைவர் வைத்தியநாதன் மற்றும் காங்கிரஸ் பிரமுகர்கள் தேவதாஸ், மகிழா காங்கிரஸ் நிர்வாகிகள் சால்வை அணிவித்து வரவேற்றார். தொண்டர்கள் விக்னேஷ் கண்ணன் மற்றும் முன்னாள் முதல்வர் நாராயணசுவாமி, வேட்பாளர் வைத்திலிங்கம் ஆகிய மூன்று பேருக்கும் ஆளுயர ரோஜா மாலை அணிவித்து உற்சாக குரல் எழுப்பி மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். விக்னேஷ் கண்ணன் ஆதரவாளர்கள் காங்கிரஸ் வேட்பாளர் வைத்திலிங்கத்திற்கு நிபந்தனையற்ற ஆதரவு தருவதன் மூலம் காங்கிரஸ் கட்சி கை ஓங்கியுள்ளது. புதுச்சேரி அரசியலில் தனக்கென தனி இடத்தை உருவாக்கி கொண்டு மக்கள் தலைவராக வலம் வந்தவர் ப கண்ணன். புதுச்சேரியில் காங்கிரஸ் கட்சியை எண்பதுகளில் வளர்த்த பெருமை அவருக்கு உண்டு. அவரால் இளைஞர்கள் காங்கிரஸ் கட்சியில் கிராமம் தோறும் தனி முத்திரையுடன் செயல்பட்டு பல தேர்தல்களில் காங்கிரஸ் வெற்றி பெற காரணமாக இருந்தனர். காங்கிரஸில் எம்எல்ஏவாக, அமைச்சராக, சபாநாயகராக, எம்பியாக இருந்த அவர் செய்த நற்பணிகள் இன்றும் பேசப்படுகின்றன. கண்ணனின் எண்ணத்தில் உதித்த ஒரு ரூபாய் பஸ் திட்டம் மாணவர்களுக்கு இன்றும் பயனளித்துக் கொண்டிருக்கிறது. அதே போல அவர் முதல் முறையாக அமைச்சராக இருந்தபோது சுகாதாரத்துறை, சமூக நலத்துறை, கதர் மற்றும் கூட்டுறவுத்துறைகளில் எண்ணற்ற இளைஞர்களுக்கு வேலை கிடைப்பதற்கு காரணமாக இருந்தார். தலைவர்களை உருவாக்கும் சுயம்பு தலைவராக இருந்த கண்ணன் கடந்த ஆண்டு மறைந்தார். அவரது மறைவுக்கு பிறகு அவரது மகன் விக்னேஷ் கண்ணன் கண்ணனின் ஆதரவாளர்களை மீண்டும் ஒன்று சேர்த்து புதிய அரசியல் அத்தியாயத்தை தொடங்கியிருக்கிறார். நடைபெறவுள்ள எம்பி தேர்தலில் காங்கிரஸ் கட்சி சார்பில் போட்டியிடும் முன்னாள் முதல்வர் வி வைத்திலிங்கம் நேற்று விக்னேஷ் கண்ணனை அவரது வீட்டில் சந்தித்து ஆதரவு திரட்டினார். அப்பாவை போல மகனும் காங்கிரசுக்கு ஆதரவு தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். இந்த நிலையில் விக்னேஷ் கண்ணன் கண்ணனின் ஆதரவாளர்கள் படையுடன் சென்று காங்கிரஸ் வேட்பாளர் வைத்திலிங்கத்திற்கு ஆதரவை வெளிப்படுத்தினார். மாநிலம் முழுவதும் உள்ள கண்ணன் ஆதரவாளர்களை கொண்டு பிரச்சாரம் செய்து கை சின்னத்தை வெற்றி பெற செய்வதாகவும் உறுதியளித்தார். விக்னேஷ் கண்ணனின் ஆதரவால் மாநிலத்தில் உள்ள கண்ணன் ஆதரவாளர்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர்.
புதுச்சேரி மாநில முன்னாள் முதலமைச்சரும் இந்தியா கூட்டணியின் வெற்றி வேட்பாளருமான மரியாதைக்குரிய திரு we Vaithilingam ஐயா அவர்களுக்கும், புதுச்சேரி மாநிலத்தின் முன்னாள் புரட்சி முதல்வருமான மரியாதைக்குரிய திரு நாராயணசாமி ஐயா அவர்களுக்கும், நமது காங்கிரஸ் கட்சியின் லாஸ்பேட் சட்டமன்ற தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய திரு வைத்தியநாதன் அண்ணன் அவர்களுக்கும் மற்றும் இங்கே வருகை தந்திருக்கும் அனைத்து காங்கிரஸ் பிரமுகர்களுக்கும், நிர்வாகிகளுக்கும், மக்கள் தலைவரின் ஆதரவாளர்களுக்கும், பத்திரிகையாளர் சகோதரர்களுக்கும் எனது முதல்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நடைபெறவுள்ள ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி அன்று நடைபெறவுள்ள பாராளுமன்ற தேர்தலில் முன்னாள் சபாநாயகர், உள்துறை அமைச்சர், மக்கள் தலைவர் ப கண்ணன் அவர்களின் மகன் கண்ணன் ஆகிய நான் மற்றும் என்னுடன் புதுச்சேரி மாநிலம் முழுவதும் உள்ள மக்கள் தலைவர் ஆதரவாளர் அனைவரும் இந்தியா கூட்டணியின் வெற்றி வேட்பாளரான மரியாதைக்குரிய திரு வி வைத்திலிங்கம் ஐயா அவர்களுக்கு எந்த ஒரு நிபந்தனையும் எந்த ஒரு நிபந்தனையற்ற முழு ஆதரவை அளிக்கின்றோம். ஆகையினால் நான் கேட்டுக்கொள்வது என்னவென்றால், புதுச்சேரி மாநில மக்களும் மக்கள் தலைவர் ஆதரவாளர்களும் கை சின்னத்தில் வாக்களித்து நமது வெற்றி வேட்பாளரை பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். அது மட்டுமல்லாமல் நமது மக்கள் தலைவர் ப கண்ணன் அவர்களையும் அவர்களும் இதையே தான் விரும்பினார் என்பதை இந்த நேரத்தில் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இன்று முதல் இன்று இன்று முதல் தேர்தல் நாள் வரை நானும் என்னுடன் மக்கள் தலைவர் ஆதரவாளர் அனைவரும் புதுச்சேரி மாநிலம் முழுவதும் பரவலாக தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வெற்றி பெற செய்வதற்கு பாடுபடுவோம் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.